அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு கூத்தாடியை கொண்டு வந்து இஃப்தார் நிகழ்ச்சி என்கிற பெயரில் செய்த ஆரவாரங்களை நாம் கண்டிருப்போம். அன்பார்ந்தவர்களே, எப்படி இருந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு எப்படி மாறி இருக்கிறது? இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பலத்தை, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வழிகாட்டுதலை மறந்துவிட்டு இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பல கட்சிகளாக, இயக்கங்களாக பிரிந்து ஒரு சாதாரண ஒரு கூத்தாடிக்கு பின்னால் அவனை நம்பி செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோமே, இது எவ்வளவு பெரிய வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கிறது. இஃப்தார் நிகழ்வு என்பது, நோன்பு திறக்கக்கூடிய நேரம் என்பது ஒரு இபாதத்துடைய நேரம். சஹர் என்பதும் இஃப்தார் என்பதும் இபாதத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம். அந்த இபாதத்தை கேலி கூத்தாக்கும் வகையில் ஓட்டுக்காக மாத்திரம் நடிக்கக்கூடிய அரசியல்வாதிகளை கொண்டு வந்து அங்கே இஃப்தார் நிகழ்ச்சியிலே பங்கு பெறச் செய்து, நேற்று பார்த்தால் கொடூரத்திலும் கொடூரம் தொழுகையில் பங்கு பெறச் செய்து இப்படியாக நடந்த காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதையும் சிலர் ஆதரித்து பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆலிம்கள் என்ற பெயரில் இது போன்ற இஃப்தார் நிகழ்ச்சியிலே வரவேற்க வேண்டும், அப்பொழுதுதான் அரசியல்வாதிகளை நாம் கையிலே போட்டு எதிர்ப்புகளை நாம் களைய முடியும் என்றெல்லாம் பேசக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சமுதாயம் ஏன் இப்படி ஆனது? இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று தனி வழிகாட்டல் இல்லையா? இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று கட்டமைப்பு இல்லையா? இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று ஒற்றுமை பலம் இல்லையா? ஏன் நாம் இப்படி ஆனோம்? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நாம் எல்லாம் சேர்ந்து தனித்து நின்று நாம் ஆட்சி செய்து மக்களுக்கு நல்லாட்சியை கொடுப்பதற்கு பதிலாக இன்றைக்கு யார் யாருக்கோ பின்னாலோ சென்று அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுவும் இந்த கூத்தாடிக்கு பின்னால் மிக கேவலமாக இருக்கிறது. இஸ்லாமிய இளைஞர்கள் இவர் முகமது விஜயாக ஆகிவிட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெயரை யாரோடு நீங்கள் ஒப்பிட்டு பேசுகிறீர்கள்? இப்படிப்பட்ட வார்த்தையை பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வந்தது? அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட ஓட்டு வங்கிக்காக இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய பலகீனத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த அரசியல்வாதிகளை நாம் அவர்களுடைய அந்த ஓட்டு வங்கியினுடைய நோக்கத்தை நாம் தவிடுபடியாக்க வேண்டுமா இல்லையா? அதாவது நாங்கள் இஸ்லாமிய சமுதாய மக்கள், எங்களுக்கென்று தனி ஒரு கண்ணியம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது.
நாங்கள் யாருடைய வம்புக்கும் போகாத மக்கள், எனவே எங்களுடைய உரிமைகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். அப்படி வாக்கு கொடுத்து இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு உண்மையாக நீங்கள் வாக்கு கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் உங்களுக்காக நிற்போம் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர, இப்படியெல்லாம் இஃப்தார் என்கிற பெயரிலே அவர்களை அழைத்து தேவையில்லாத வீண் விரயங்களை செய்து இது போன்ற இஃப்தார் நிகழ்ச்சிகள் தடை செய்யப்பட வேண்டும். இஸ்லாமிய சமுதாய மக்கள் பெருந்தன்மையோடு இது போன்ற ஓட்டு வங்கிக்காக எங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்ல வேண்டும். நேற்று வரைக்கும் அவர் அரசியல் வருவதற்கு முன்னால் வரைக்கும் அவர் சினிமா துறையில் இருக்கும் பொழுது முஸ்லிம்களை தீவிரவாதியாக காட்டக்கூடிய காட்சிகளை நடித்து பணம் சம்பாதித்திருப்பாராம். இப்பொழுது அரசியலில் குறித்த உடனே அவர் புண்ணியவானாக மாறிவிட்டாரா? இதென புண்ணிய நதிகள் குதித்ததை போல இருக்கிறது. யோசித்து பாருங்கள் அன்பார்ந்தவர்களே. இப்படியெல்லாம் அரசியல் வந்ததற்கு பின்னால் ஒரு மனிதன் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் ஒரு மனிதன் வழிகெடுவானே தவிர அவனை நல்ல இடத்தில் வைத்து நாம் பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை எப்படி நாம் ஆதரிக்கிறோம் என்று தெரியவில்லை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஏன் இப்படி போனீர்கள்? உங்களுக்கென்று எவ்வளவு வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இவ்வளவு குழுக்களாக பிரிந்து கட்சிகளாக பிரிந்து இஸ்லாமிய தலைவர்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களை பயன்படுத்தி அவர்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே அணியாக நின்றால் எவ்வளவு நாம் நமக்கான உரிமைகளை பெறலாம். ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது? அதாவது பெரிய தீமையை தடுப்பதற்காக சிறிய தீமைக்கு நாங்கள் வாக்களிக்கலாம் என்கிற பெயரில் தான் நாம் வாக்களிக்க சென்றோம். திமுகவை நாம் தேர்வு செய்தோம். சரி, இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், இந்த விஜயாக இருக்கலாம் அல்லது சீமானாக இருக்கலாம், இது போன்றவர்கள் தன்னிச்சையாக செயல்படுவதற்கு காரணம் என்ன? ஓட்டுகளை பிரிப்பதற்கு காரணம் என்ன? அப்போ இங்கே நம்முடைய நோக்கம் அடிபடுகிறது. அப்படி நோக்கம் அடிபட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இது போன்ற அரசியல்வாதிகளை நம்பித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை என்கிற நிலைமைக்கு உங்களை தள்ளியது எது? அன்பார்ந்தவர்களை, இப்படிப்பட்ட நிலைமை நாமே நமக்கு ஏற்படுத்தி கொண்டோம். இப்படி ஏற்படுத்தி கொண்டு கூத்தாடிகள் பின்னால் அரசியல்வாதிகள் பின்னால் சென்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி நமக்கு வெற்றியை தருவான்? அல்லாஹ்வுடைய மார்க்கம் கையில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு அதனுடைய முக்கியத்துவத்தை மறந்துவிட்டு ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடிங்கள் என்று குர்ஆன் சொல்லியிருக்கேன். பல குழுக்களாக பிரிந்து ஒரே வார்டிலே 3 இஸ்லாமியர்கள் தனித்து நிற்கிறார்களே, இது எல்லாம் செய்துவிட்டு நாங்கள் அரசியல்வாதிகளை நம்பினால் எங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்றால் அன்பார்ந்தவர்கள் எப்படி லாபம் கிடைக்கும்? கொஞ்சம் யதார்த்த சிந்தனை வேண்டாமா? அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்படி வரும்? எனவே அன்பார்ந்தவர்கள், இது போன்ற இழிவான நிலைமையை விட்டும் நாம் சமுதாயம் திரும்ப வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று கண்ணியம் இருக்கிறது. அந்த கண்ணியத்தை நீங்கள் பாதுகாருங்கள். அப்படி பாதுகாத்தால் மட்டும்தான், அதே போல ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான், யதுல்லாஹி அலல் ஜமா, அல்லாஹ்வுடைய தூது சொன்னதற்கிணங்க ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய உதவி என்பது வரும். இதை மறந்து விடாதீர்கள். இஸ்லாமிய சமுதாயம் உங்களுடைய கண்ணியத்தை இழந்து யாருடைய எந்த கூத்தாடியின் பின்னாலும் நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய சமுதாய மக்களை அவர்களுடைய கண்ணியத்தை புரிந்து கண்ணியத்தோடு இந்த அரசியல் களத்திலே பயணித்து ஒற்றுமையோடு பயணித்து நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்க அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.